அனைவருக்கும் வணக்கம். இது Om Muruga அங்காடி. ராஜவசிய விபூதி. எங்களது ராஜவசிய விபூதி சித்தர்கள் முறைப்படி பசுஞ்சாணம் மற்றும் தெய்வீக மூலிகைகளை கொண்டு தயார் செய்யப்படுகிறது. இந்த விபூதியை அணிவதால் உங்களது ஆக்ஞா சக்கரம் தூண்டப்படுகிறது. உங்கள் உடலுக்கு ஒரு கவசம் போல் இந்த விபூதி செயல்படுகிறது. தொழில் முடக்கம், கண் திருஷ்டி பாதிப்புகள், பிணி, பீடை, தோஷம் முதலான பிரச்சனைகள் சகலத்தையும் இந்த விபூதி விலக்கிவிடுகிறது. இந்த விபூதியை தொடர்ந்து அணிபவருக்கு செல்வ வளம் பெருகுகிறது, மனதுக்கு அமைதி உண்டாகிறது. மந்திர எந்திர பிரயோகங்கள் செய்பவருக்கு இந்த விபூதியை அணிந்து செய்ய சிறப்பான பலன்கள் உண்டாகும். தமிழகத்தின் பிரபலமான கோயில்கள் மற்றும் ஆசிரமங்கள் மற்றும் சிவனடியார்கள், ஜோதிடர்களுக்கு எங்களது விபூதி வழங்கப்படுகிறது. உங்களுக்கும் தேவையெனில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் எங்களை தொடர்பு கொண்டு வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.